4 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் 12,500 5 நாட்களில் வருமானம் ஈட்டுகிறார்கள். 10 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் 17,400 3 நாட்கள் வருமானம் ஈட்டுகிறார்கள். எனில் 5 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் 35,000 வருமானமாக ஈட்ட எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும் கேட்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, 4 ஆண்கள் 3 பெண்கள் 12,500 எத்தனை? அது 5 நாள் சம்பாதிக்கிறாங்க. ஓகேவா? அப்போ 5 நாளுக்கு தான் எனக்கு எவ்வளோ? 12,500. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பேன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஓகேவா? 5 நாளைக்கு 12,500னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்? 12,500 5ஆல் அடிப்போம். 5ஆல் அடிச்சா எவ்வளோ வரும்? 1 5 2 10 20 2500. ஓகே, அப்போ 4 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பாங்க? 2500. அப்படி எழுதுங்க. 4 ஆண்கள் பிளஸ் 3 பெண்கள் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பாங்க? 2500. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், அனைத்துமே ஒரு நாள் கண்டுபிடிக்கிறத பண்ண போறோம். ஓகேவா? இப்போ 5 நாள் சொன்னாங்க, 5 நாளைக்கு 12,500, ஒரு நாளைக்கு எவ்வளோ? 2500. ஓகே, அதே மாதிரி 10 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் 17,400 3 நாள் சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பாங்க? 17,400 3 நாள் அடிச்சா எவ்வளோ வரும்? 5 3 15, மீதி 2, 24 8 3 24 0, 5800 ரூபா. அப்ப 10 ஆண்கள் 6 பெண்கள் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாங்க? 5800 ரூபா சம்பாதிப்பாங்க. ஓகே, இப்போ என்ன பண்ண, ரெண்டுமே சமப்படுத்தணும். ஆனா எதையுமே சமப்படுத்துற மாதிரி இல்லை. அப்ப என்ன பண்ணலாம், இந்த ஃபர்ஸ்ட் சமன்பாடை என்ன பண்ணலாம், இரண்டால பெருக்கு. ஏன் ரெண்டா பெருக்கணும்னா இங்க 6 பெண்கள் இருக்காங்களா, அப்ப இது ரெண்டா பெருக்கணும்னா இங்க 6 பெண்கள் ஆகுமா? அப்ப திரும்பி என்ன பண்ணலாம், குறியீடெல்லாம் மாதிரி நம்ம கேன்சல் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சமம் என்ன பண்ண போறோம், இரண்டால பெருக்க போறோம். ஓகே, பெருக்க எவ்வளவு வரும்? 8 ஆண்கள் 6 பெண்கள் 2000 ரெண்டா பார்க்கணும்னா 5000. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், குறியீடை மாத்திக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும், 10ல 8 போச்சுன்னா 2 ஆண்கள். ஓகே, அப்போ 2 ஆண்கள் எவ்வளோ வரும், இது வந்து கேன்சல் ஆயிரும். 5000 5000 போச்சுன்னா 800. அப்போ 2 ஆண்கள் 800னா ஒரு ஆண் எவ்வளோ சம்பாதிப்பாரு? 400 ரூபாய். ஓகேவா? இது தூக்கி என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சமன்பாடுல நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நான் என்ன பண்றேன், இந்த ஃபர்ஸ்ட் இதுல அப்ளை பண்றேன். ஓகேவா? ஒரு ஆணுக்கு எவ்வளோ? 400. அப்போ 4 ஆணுக்கு எவ்வளோ வரும்? 1600 பிளஸ் 3 பெண்கள் எவ்வளோ? 2500. ஓகே, இந்த 1000 நகர்ந்து போச்சுன்னா மைனஸ் மாறும். அப்போ 2500ல 1600 போச்சுன்னா 900. அப்போ 3 பெண்கள் தான் 900. அப்போ ஒரு பெண் எனக்கு எவ்வளோ வரும்? 300. ஓகேவா? அப்போ ஒரு பெண் எனக்கு எவ்வளோ வரும்? 300 ரூபாய். ஓகேங்களா? நீங்க ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். இதுல தான் அப்ளை பண்ணணும், இதுல தான் அப்ளை பண்ணணும், இது அப்ளை பண்ணல, நீங்க 3ல எதுல அப்ளை பண்ணாலும் ஆன்சர் கரெக்ட் வரும். ஓகேவா? அப்போ ஒரு ஆண் 400 ரூபா, ஒரு பெண் எவ்வளோ? 300 ரூபா. அப்போ அதன்படி இங்க எத்தனை ஆண் இருக்காங்க? 5 ஆண்கள் 5 பெண்கள். ஓகேவா? அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பான்னு நான் பார்க்க போறேன். ஸோ ஒரு நாள் சம்பாதிக்க எவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த 35,000 ரூபாய் எத்தனை நாள் சம்பாதிப்பா கண்டுபிடிச்சிட்டு. ஓகேங்களா? இப்போ 5 ஆண்கள். அப்போ 5 ஆண்கள் 5 பெண்கள்.
ஓகே, ஒரு ஆண் எவ்வளோ சம்பாதிப்பாரு? 400 ரூபா. ப்ளஸ் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. சாரி, பெண்கள்னா 300 ரூபா, ஆண்கள் வரும் 400. ஓகே, இப்போ பெருக்கு எவ்வளோ வரும்? 5 × 400 2000. அடுத்து 5 × 300 1500. இப்போ எவ்வளோ வரும்? கூட்டினா 3500. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? 3500 சம்பாதிக்கிறாங்க. அப்போ இந்த 35,000 சம்பாதிக்க எவ்வளோ ஆகும்? மொத்தம் போனது 35,000. அப்போ 35,000 வகுத்தல் 3500. ஓகே, அடிங்க. ஒரு 3500 3500 10 3500 35,000. அப்போ எத்தனை நாள் ஆகும் எனக்கு? 10 நாட்கள் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகே, இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு நாள் எவ்வளோ சம்பாதிக்கணும் பார்த்துட்டே வரோம். அதை வச்சு இங்க என்ன பண்ணுறோம்? அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். அவ்வளோதான். ஓகேங்களா? மித்தபடி எதுவுமே கிடையாது. பார்க்க தான் கொஸ்டின் வித்தியாசமாக தெரியுமா இருக்கும். பட் ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்? ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா?